வணக்கம் நண்பர்களே. கோசல நாட்டுல மருத நிலத்துல என்ன அழகா இருக்குன்னு வர்ணிக்கிற இடம் இது. ஆனா கம்பர் சும்மா வர்ணிக்க மாட்டார் இல்லையா? அதுல ஒரு நயம், ஒரு நக்கல் எல்லாம் வச்சிருப்பார். அப்படி என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போமா? சரி, முதல்ல அந்த காலத்துல எல்லாம் ஒரு நாட்டோட வளத்தை பத்தி சொல்லணும்னா அங்க இருக்கிற பெண்களோட அழகை வச்சுதான் சொல்லுவாங்க. அதான் மரபு. இங்கேயும் கம்பர் அதையே தான் பண்றாரு. ஆனா கொஞ்சம் வித்தியாசமா. பாட்டை பாருங்க.
பருவ மங்கையர் பங்கய வாள் முகத்து உருவ உண்கணை ஒண் பெடை ஆம் என கருதி அன்பொடு காமுற்று வைகலும் மருத வேலியின் வைகின வண்டுஅரோ.
அதாவது கோசல நாட்டு பொண்ணுங்க எல்லாம் அவ்வளவு அழகா இருக்காங்களாம். அதுவும் பருவ மங்கையர், அவங்க முகமெல்லாம் தாமரை மாதிரி இருக்காம். பங்கைய வாள் முகம், தாமரை முகம்னா சும்மா இல்லைங்க, நல்லா பளிச்சுன்னு வாள் மாதிரி கூர்மையான அழகு. அவங்க கண்ணு இருக்கே, அடடா, மை தீட்டி அப்படியே அம்பு மாதிரி ரொம்ப அழகா இருக்காம். உருவ உன் கணை, கணைன்னா அம்புன்னு அர்த்தம். கண்ணை அம்புக்கு உவமையா சொல்றது ரொம்ப பழசு. ஆனா கம்பர் அதை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இப்போ ஒரு காமெடி என்னன்னா, இந்த அழகா இருக்கிற கண்ணை பார்த்துட்டு ஆண் வண்டுகள் எல்லாம் ஏமாந்து போச்சாம். அடடா, இது நம்ம பொண்ணுங்க கூட்டம் போல இருக்கே, நல்லா அழகா ஒளியோட இருக்கே அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணுங்க கண்ணையே சுத்தி சுத்தி வருதாம். ஒன்பெடை ஆம் என கருதி, பெடன்னா பெண் வண்டு, அன்போட ஆசையோட அந்த பொண்ணுங்க முகத்தையே பார்த்துக்கிட்டு அங்கேயே நாள் முழுக்க தங்கிடுச்சாம். அன்பொடு காமுற்று வைகலும் மருத வேலியின் வைகின். பாவம் வண்டுகளுக்கு எங்க தெரியுது அது கண்ணுன்னு. கம்பரோட Karpanai திறனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொண்ணுங்களோட கண்ணுல வண்டுகள் மயங்கி நிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அடடா, இதுல மயக்க அணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஒன்னை இன்னொன்னா நினைச்சு மயங்கிறது. இங்க வண்டுகள் கண்ணை பெண் வண்டா நினைச்சு மயங்கிடுச்சு. மொத்தத்துல இந்த ஒரு பாட்டுல கோசல நாட்டோட அழகையும் அங்க இருந்த பொண்ணுங்களோட அழகையும் வண்டுகளோட காதலையும் கம்பர் எவ்வளவு அழகா நயமா சொல்லியிருக்கார் பாருங்க. இதுதாங்க kambaramayanam. படிக்க படிக்க திகட்டாத தேன்.